Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இங்கிலாந்து டூருக்கான இந்தியாவோட ஸ்குவாட் அப்படின்றது அனௌன்ஸ் செய்யப்பட்டிருக்கு. அதோட ஸ்வாட் அனாலிசிஸ் பத்தி நம்ம கூட பேசுறதுக்காக சுமன் சார் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க பிரதீப்.
ரொம்ப எதிர்பார்ப்பு இருந்துச்சு சார். எந்த டீம் எல்லாம் இருக்க போகுது, யார் யாரெல்லாம் டீமுக்குள்ள இருக்க போறாங்க அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டது போலவே Gill க்கு வந்து கேப்டன்சி கொடுத்திருக்காங்க. இது வந்து பல விமர்சனங்களை கேள்விக்குள்ளாக்கி இருக்கு. வெளிநாட்டுல Gill லோட ஆவரேஜ் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருந்தும் Gill க்கு ஏன் கேப்டன்சி பொறுப்பு கொடுத்திருக்கீங்க? ரிஷப் வந்து ரீசெண்டா சரியான ஃபார்ம்ல இல்ல, அவருக்கு ஏன் வைஸ் கேப்டன்சி அப்படின்னு பல கேள்விகளை அந்த ஸ்குவாட் வந்து சந்தேகத்தையும் கேள்விகளும் எழுப்பியிருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
நிறைய விஷயங்கள் புரியாம இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், பும்ரா வந்து 4 போட்டிகளுக்கும் அவைலபிளா இல்லை அப்படிங்கிற அடிப்படையில தான் Gill வந்து கேப்டன்சி கொடுக்கப்பட்டிருக்குங்கிற ஒரு செய்தி வந்தது. ஸோ இது வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து கன்ஃபர்மேஷன், அதனால தான் அவருக்கு கேப்டன்சி கொடுத்தாங்களான்னு தெரியல. But Bumrah is not available for all 4 matches. அது வந்து நம்ம ஒரு ஃபேக்டரா எடுத்துக்கணும். ரெண்டாவது, எனக்கு இந்த டீம்ல புரியாத ஒரு விஷயம், நிச்சயமா உங்களுக்கு Kohli இல்லை Rohit சர்மா இல்லைங்கிற போது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் பேட்டிங் பொறுத்த வரைக்கும் இது ஓரளவுக்கு ஒரு ஷேக்கி பேட்டிங் லைனப். எல்லாம் யங்ஸ்டர்ஸு. நீங்க அவங்க வந்து இங்கிலாந்துல வந்து மூவிங் பால், ஏன்னா கண்டிஷன்ஸ் வந்து சீமை வந்து அசிஸ்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இந்த டாப் ஆர்டர் வந்து எப்படி சமாளிக்க போறாங்க, நம்ம பேட்டிங் லைனப் எப்படி சமாளிக்க போறாங்க? நீங்க ஆக்சுவலா பாத்தீங்கன்னா நம்ம டாப் ஆர்டர்ல யசஸ்வி ஜெய்ஸ்வாலையும் வேற இன்னும் ஒரு Rishabh Pant, இந்த 2 பேருக்கு தான் வந்து உங்களுக்கு பேட்டிங் ஆவரேஜ் டெஸ்ட் கிரிக்கெட்ல 40க்கு மேல. நான் Karun Nair ஐ கணக்கில் எடுக்கல, ஏன்னா மொத்தம் அவர் 7 மேட்ச், அதுல அந்த 374ங்கிறது அந்த ஆவரேஜ் எங்கேயோ தூக்கிட்டு போயிடுச்சு, அது கணக்கில் எடுக்க மாட்டோம். அதனால பெரும்பாலான இப்போ Gill உடைய டெஸ்ட் ஆவரேஜ் is 35. அதே மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 30ஸ்லயே டெஸ்ட் ஆவரேஜ் வச்சுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இந்த டீம்ல இடம்பெற்று இருக்கிறாங்க. So plus some of them are fully untested. Sai Sudharsan has had fantastic IPL, அவர் டீம்ல நிச்சயமா இருக்கணும். But they are not tested quantity in England. So நமக்கு ரெண்டு பெரிய பிளேயர்ஸ் ரிட்டையர் ஆயிட்டாங்க. புஜாரா, ரஹானே போன்ற எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கிற டெக்னிக்கலா அவங்க ரிட்டையர் ஆகலை என்று எடுத்துக்கொண்டாலும் அவங்கள வந்து கன்சிடர் பண்ணாம இது ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு பேட்டிங் லைனப்.
சீனியர்ஸ் இல்ல.
போலிங்ல என்ன பொறுத்த வரைக்கும் அது முகமது ஷமி இன்ஜர்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லைன்னா அவர் இடம் பெறாமல் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை.
ஆமா.
ஸோ அது வந்து ஒரு இது. போலிங் அட்டாக் கூட எனக்கு இன்ஸ்பைரிங்கா தெரியல. நான் பெருசா வேற யாரெல்லாம் இருந்திருக்கணும்னு கேட்டீங்கன்னா என்னால பெருசா பிக் பண்ண முடியாது.
ஓகே.
பட் The overall team, it is a new generation team. So அவங்களுக்கு ஒரு 1 year or 1.5 years கொஞ்சம் நம்ம கொஞ்சம் லீவே கொடுக்கணும், ஒரு சில போட்டிகள் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கணும்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா. அதாவது இந்த இங்கிலாந்து பயணம் அப்படின்றது நம்மளுக்கான ஒரு டீம், எந்த டீம் ஒரு சரியான ஒரு பிளேயிங் லெவனை டிசைட் பண்றதுக்கான ஒரு டூர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா சார்?
ரீபில்டிங், அதாவது ஒரு தலைமுறை விடை பெற்று விட்டது, அடுத்த தலைமுறை உள்ள வர்றாங்க. இப்போ கில்லுக்கு 25 வயசு.
ஓகே.
ஸோ 25 வயசுல அவருக்கு கேப்டன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொட்டென்ஷியலா அவர் வந்து ஒரு நல்ல கேப்டனா உருவானால், அது தெரியாது நமக்கு, உருவானால் பொட்டென்ஷியலா இன்னும் 10 வருஷத்துக்கு கேப்டனா இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா. கண்டிப்பா.
அப்கோர்ஸ் இந்தியன் கிரிக்கெட்ல அவ்வளோ ஃபார் ப்ரெடிக்ட் பண்றதெல்லாம் இம்பாசிபிள். பட் என்னன்னா, ஒரு யங்ஸ்டரை நீங்க க்ரூம் பண்ணும்போது அவருக்கு ஒரு டீசென்ட் ரன் கொடுத்து பார்க்கணும். அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்றாரு, டீம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது, அவர் மற்றவங்களை மோட்டிவேட் பண்ண முடியுதா, இதெல்லாம் பார்க்கணும். சர்ஃப்ராஸ் கான் இந்த டீம்ல இடம் பெறல, அதுக்கும் வந்து ஒரு கிளியர் கட் எக்ஸ்பிளனேஷன் இல்லை. Abhimanyu Easwaran இடம் பெற்றிருக்கிறாரு. அவர் அகெயின் ஆஸ்திரேலியால அந்த ஏ டூர்ல சுமாரா பண்ணாரு, பட் பெருசா ஒன்றும் அவர் அங்க பண்ணல. ஸோ இதுல நிறைய வந்து ஒரு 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 கவலை அளிக்கிற ஒரு பேட்டிங் லைனப். பர்டிகுலரா நான் பேட்டிங் லைனப் தான் பார்ப்பேன். ஏன்னா இங்கிலாந்து கண்டிஷன்ஸ்ல உங்களுக்கு எஸ்பெஷலி அந்த first 1 hour 1.5 hours till lunch ball வந்து டெஃபினட்டா ஸ்விங் ஆகும். ஸ்விங்கும் சீமும் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த கண்டிஷன்ஸ்ல இந்த பேட்டிங் லைனப் தாக்கு பிடிப்பாங்களா, அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்.
ம், ம், ம். கண்டிப்பா சார். இப்ப வந்து ஓப்பனிங் ஸ்லாட்ல Rohit தோட இடத்தையும் நம்ம நிரப்பி ஆகணும். விராட் Kohli யோட இடமும் வந்து காலியா இருக்கு அப்படின்றப்ப நம்பர் 1 அண்ட் நம்பர் 4 அந்த ரோல் வந்து யாருக்கு இருக்க போறாங்க அப்படின்றது இந்த டீமை பாக்குறப்ப ஒரு தெளிவு இல்லாம இருக்கு அப்படின்றது நிறைய பேர்த்தோட கருத்தா இருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார் இத?
இல்ல, பேட்டிங் ஆர்டரும் தெளிவில்லை, பிளேயிங் 11-உம் நமக்கு உறுதியா சொல்ல முடியாது. பேட்டிங் ஆர்டர் தான் சரி, இவங்க தான் இருக்க போறாங்கன்னா பிளேயிங் 11ல அப்புறம் பேட்டிங் ஆர்டர் நம்ம அதுல இருந்து ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்ப Karun Nair இருக்காரு, இப்ப Karun Nair ஆட போறாரா டீம்ல? Is he going to be இந்த பிளேயிங் 11? அது தெரியாது. ரெண்டாவது எனக்கு இன்னொரு விஷயமும் புரியல. இது ஏற்கனவே Rishabh Pant vice captain, wicket keeper, KL ராகுலும் டீம்ல இருக்காரு. அப்போ துருவ் ஜூரலும் நீங்க எதுக்கு எடுக்கிறீங்க? ஆர் துருவ் ஜூரல் வந்து விக்கெட் கீப்பரா விளையாடுவாரு, Rishabh Pant பேட்ஸ்மேனா விளையாடுவாரா?
ஆ.
அந்த அளவிற்கு நமக்கு ஒரு கான்பிடன்ஸ் இருக்கா? ஒரு ஸ்பெஷலிஸ்ட், கிட்டத்தட்ட ஒரு செமி ஸ்பெஷலிஸ்ட் விக்கெட் கீப்பரை கூட்டிட்டு போறதுக்கு இதுல நிறைய கேள்விகள் இருக்குங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் they could have added one more batsman.
Dhruv Jurel பொசிஷன்ல ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பேட்ஸ்மேனை ஆட் பண்ணிருக்கலாம்.
ம். ஆட் பண்ணியிருந்திருக்கலாம்.
ஏன்னா ஆட் பண்ணி இருந்திருக்கலாம்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு Rishabh Pant இருக்காரு. ஒருவேளை ரிஷப் பந்தால ஏதாவது ஒரு எமர்ஜென்சியால அவருக்கு இன்ஜுரி கிஞ்சுரி ஏதாவது வந்துச்சுன்னா KL Rahul இருக்காரு. KL Rahul முன்னாடி எவ்வளவு நாட்களாக அவர் விக்கெட் கீப்பிங் டியூட்டிஸ் பார்த்திருக்காரு.
ம். பார்த்திருக்காரு.
டெஸ்ட் கிரிக்கெட்ல பாக்குறாரு பார்க்கலன்னு இல்லை, he has done wicket keeping extensively for India. அது ஓடிஐல பண்ணியிருக்காரோ T20ல பண்ணியிருக்காரோ எதுலயோ பண்ணியிருக்காரு.
ம்.
பட் ஏன் அவருக்கு ஒரு எமர்ஜென்சி பேக்கப்பா he could have been the backup wicket keeper.
புரியுது. ம், ம், ம். சார் இதுல என்ன
So எனக்கு ஆமா, அதுக்கப்புறம் 10 bowlers,
<chuckles>
Akash Deep, Arshdeep, இவரு Kuldeep Yadav, Prasidh Krishna, Mohammed Siraj, Bumrah, Shardul Thakur, Jadeja, Washington Sundar.
Arshdeep, Prasidh Krishna, Siraj, Bumrah, Shardul Thakur. ஆமா. எல்லாரும் யார் யாரெல்லாம் இருக்கீங்க எல்லாரும் வாங்கன்னு இருக்காங்க.
இல்ல இது இல்ல அது ஓகே, இது வந்து ஒன்றும் குறை சொல்றதுக்கு இல்லை. பட் Shardul Thakur எல்லாம் வந்து எனக்கு ஒரு ஆமா லார்டு பிளஸ் அவர் எப்படியோ ஒரு விக்கெட் எடுத்துருவாரு போலிங் போடும் போது அப்படிங்கிற அந்த லக்கி சாம் மாதிரி அவர் அந்த பேசிஸ்ல அவங்க எடுத்துக்கலாம்.
Sir lord Shardul Thakur sir.
பட் ஆப்ஷன்ஸ் லிமிட்டெடுங்க. இப்போ ஆட்டோமேட்டிக் சாய்ஸா இந்த டீம்ல இருந்தாங்க ஒரு 10 பேர் 4 பேர் இருந்தாங்க, அவங்கள எடுக்காம விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லை.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் Sarfaraz Khan maybe he could have been taken as a specialist batter in the team, maybe Dhruv ஜுரலுக்கு பதிலா.
ம்.
பட் இவங்க என்ன நினைச்சிருப்பாங்க, அந்த காலத்திலேயே எப்பவுமே வந்து 2 விக்கெட் கீப்பரை ஒரு ரெகுலர் விக்கெட் கீப்பர்ஸை டூருக்கு கூட்டு போறது வந்து வழக்கம்.
ம், ம், ம். ஒரு ம், ம், ம்.
ஸோ அந்த அந்த பழைய மெத்தட்ல இவங்க பண்ணியிருக்கலாம். ஸோ ஓவரால்
சார் இப்ப இதுல இன்னொரு முக்கியமான கேள்வி எல்லாரும் கேட்கறது, Shreyas Iyer வந்து கேப்டன்சிலே வந்து தன்னை ப்ரூவ் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காரு, நல்லா ஃபார்ம்ல இருக்கிறாரு அப்படின்றப்ப நீங்க இங்கிலாந்து மாதிரியான ஒரு டூர் போறப்ப ஏன் Shreyas Iyer ஐ வந்து நீங்க கன்சிடரே பண்ணல அப்படின்ற ஒரு விமர்சனமும் வருது.
நிச்சயமா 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 என்னை பொறுத்த வரைக்கும் Shreyas Iyer should have been இந்த ரெக்கனிங், இந்த கன்சிடரேஷன்ல அவர் நிச்சயமா Shreyas Iyer இருந்திருக்கணும். ஏன்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆல் வெதர் பிளேயராக இருக்கக்கூடியவர்.
ம், ம்.
அவர் ரொம்ப ரொம்ப ஒரு ஹை குவாலிட்டி பிளேயர். அதை வந்து அவருக்கு ஒரே வீக்னஸ் அந்த ஷார்ட் பால், அதையும் வந்து இப்போ ஒர்க் பண்ணி ஓரளவுக்கு அட்லீஸ்ட் இந்த ஐபிஎல் எவிடன்ஸை வச்சு நீங்க இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ்ல டெஸ்ட் கிரிக்கெட்ல எப்படி ஆடுவாருன்னு எப்படி முடிவு பண்ணுவீங்கிறத கேட்பாங்க.
ம், ம். சரி பண்ணிட்டு.
அது கரெக்ட் தான். பட் அவர் வந்து இந்தியாவுக்காக டெஸ்ட்லயும் சரி ஓடிஐலையும் சரி ஓரளவுக்கு அவர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு.
ம், ம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் Shreyas Iyer, சர்ஃப்ராஸ் கான் போன்றவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கலாம்.
ம், ம். ம்.
Karun Nair, எஸ், நீங்க டொமஸ்டிக் கிரிக்கெட்டுக்கு மதிப்பு கொடுத்தா Karun Nair ஐ எடுக்கத்தான் செய்யணும். ஏன்னா இவ்வளவு சதம் அடிச்சுட்டு இவ்வளவு பெரிய ஒரு டொமஸ்டிக் சீசனுக்கு அப்புறம் அவரை இறக்கிட்டீங்கன்னா அப்புறம் டொமஸ்டிக் சீசன் எதுக்குங்க ஆடணும்?
நீங்க எதுக்கு போய் ரஞ்சி ஆட சொல்றீங்க?
அவங்களுக்கு ரஞ்சி எதுக்கு கேள்வி வரும் இல்லையா?
ஒரு கேள்வி வருது.
ஸோ அதன் காரணமாக அவர் செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவர் வந்து இந்த இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ் எல்லாம் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுவாருங்கிறதெல்லாம் வந்து completely unknown quantity. But domestic சீசன்ல ஹெவியா ஸ்கோர் பண்ண ஒருத்தரை நம்ம எப்படி விட்டுற முடியும்?
ம்.
அவர் கடைசி டெஸ்ட் விளையாடி எவ்வளோ எவ்வளோ நாள் ஆகுது இல்லையா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா. ம், ம்.
ஸோ இதெல்லாமே வந்து ஒரு it may work out. But என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வல்னரபிள் டீம்.
ம், ம். ஓகே.
வல்னரபிள் டீம்னா இவ்வளோ வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு அணி.
சார்
எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத அணினா நான் டெஸ்ட் லெவல்ல சொல்றேன்.
டெஸ்ட்ல.
எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருமே 4 வருஷம் 5 வருஷம் ஆடிட்டு இருக்காங்க, அது வேற விஷயம். ஓடிஐ T20ல இப்போ உதாரணத்துக்கு கில்லுடைய ஓடிஐ ஆவரேஜ் கிட்டத்தட்ட 59, டெஸ்ட் ஆவரேஜ் 35.
ம். ம்.
ஸோ உங்களுக்கு though is a very high quality player, அவருடைய டெஸ்ட் பர்ஃபார்மன்சஸ் வந்து ஓரளவுக்கு பேட்சியாக தான் இருந்தது.
ம். கண்டிப்பா. ம், ம்.
அவருடைய ஓடிஐ பர்ஃபார்மன்ஸை கம்பேர் பண்ணா நிச்சயமா டெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல Gill கொஞ்சம் he has not lived up to the expectation.
ம்.
But maybe கேப்டன்சி அவருக்கு மோட்டிவேஷனா இருக்கும்.
கண்டிப்பா சார். கண்டிப்பா.
பிளஸ் எப்படியுமோ பும்ரா இருக்காரு. ஸோ பும்ரா ஆடுற போட்டிகள்ல அவர் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணலாம்.
ம், ம்.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் it's an inexperienced team at the test level outside India.
sir, Sai Sudharsan எல்லாரும் எதிர்பார்த்தது சார். நீங்க கூட கடந்த பேட்டியில சொல்லியிருந்தீங்க.
ஆமா, கட்டாயம் அது அவர் எடுக்கட்டும்.
இதுக்கு மேல Sai Sudharsan என்ன பண்ணா நீங்க எடுப்பீங்க அப்படின்னு ஒண்ணு கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஸ்குவாடுக்குள்ளேயே வந்திருக்காரு. இந்த டூர் அவருக்கு எவ்வளவு முக்கியமான ஒரு டூரா இருக்கும் சார்? அவர் எப்படி இந்த கேம் எல்லாம் அணுகுவாருன்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் whatever I have seen of him, அவரும் வந்து ஒரு extremely high quality player with temperament. மெயினாக சாய் சுதர்ஷனுடைய பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த்து அவருடைய ஸ்ட்ரோக்ஸை விட அவருடைய மைண்டு. அவர் ஏன்னா அவருக்கு தெரியுது, இப்போ நிறைய பிளேயர்ஸ் மாதிரி ஒரு 2 ஃபோர் அடிச்சிட்டோம்னா மூணாவது பால சிங்கிளுக்கு தட்டி விட்டுட்டு அடுத்த எண்டுக்கு போயிடுறாரு.
மைண்ட்.
Rotation of strike, எல்லா பாலும் அடிக்கணும்.
Game awareness அந்த ரொம்ப நல்லா இருக்கு.
கேம் அவேர்னஸ் ரொம்ப அழகா, ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ அதனால அவருக்கு ஒரு பிரைட் ஃபியூச்சர் இருக்கணும். பட் எனக்கு என்னன்னா இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ்ல early on the first 1.5 hours எப்படி ஷேப் பண்ணுவாங்க இந்த டீம். என்ன ஒரு நமக்கு பெரிய அட்வான்டேஜ்னா இங்கிலாந்துக்கு கூட ஜிம்மி ஆண்டர்சன் மாதிரி ஒரு போலர் கிடையாது.
கிடையாது. ம், ம், ம்.
அதனால நமக்கு that is always huge advantage. இப்போ ஆண்டர்சன் அண்ட் பிராட் இருந்தாங்க, பீக்கில் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த டீமை வந்து சுருட்டி போட்டிருப்பாங்க, அதுல டவுட்டே கிடையாது. பட் அந்த குவாலிட்டி இப்போ இங்கிலாந்துக்கும் கிடையாது. ஸோ அதனால நமக்கு ஏன் சான்சஸ் are good அப்படின்னா இங்கிலாந்து போலிங்கும் வந்து புதுசு புதுசா போலர்ஸ் வராங்க போறாங்க.
கிடையாது. ம். அந்த அளவுக்கு இல்ல.
ஆமா ஆமா. ஸோ அவங்களுக்கு ஸ்பின்னர்ஸும் ஹை குவாலிட்டி ஸ்பின்னர்ஸும் வந்து லிமிடெட் இதுதான். ஸோ அதனால My thinking is this, இந்த டீம் தாக்கு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிச்சயமா இருக்கு. ஏன்னா ஒன் இம்பார்ட்டன்ட் திங், மென்டல் ஆட்டிடியூட்ல அவங்க பயப்படுறது.
இருக்கு.
ஒரு முன்னாடி ஜெனரேஷன் டீம்ஸ் எல்லாம் ஒரு 70s 80s 90ஸ்ல போன டீம் எல்லாம் ஃபங்க் ஆயிருவாங்க அங்க போனா. அந்த ஃபங்க் ஆறுது இப்போ கிடையாது இவங்களுக்கு. ஒரு ஃபியர்லெஸ் பயமறியாது அந்த மாதிரி ஒரு ஃபியர்லெஸ் பிராண்ட் ஆஃப் கிரிக்கெட் ஆடக்கூடியவங்க.
இளம் கன்று பயம் அறியாதுன்னு சொல்லுவாங்களே சார், அது மாதிரியா?
அதை நம்ம அடிக்கடி பார்க்கணும். எனக்கு ஒரு 2-3 சேஞ்சஸ், Shreyas Iyer, சர்ஃப்ராஸ் கான்
ஷர்பாஸ் கான்.
போன்றவர்கள் இடம்பெற்றிருக்கலாம். ஏதோ கொஞ்சம் பேட்டிங்ல எனக்கு பேட்டிங்ல தான் சந்தேகம்.
இன்கேஸ் யாரோ எக்ஸ்பீரியன்ஸா இருக்கக்கூடிய புஜாரா அல்லது ரஹானே யாரோ ஒருத்தர் இருந்திருந்தா இது கொஞ்சம் டேலி ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா யாராவது ஒருத்தர் who could hold the innings together. இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே தடாலடியாக விளையாடக்கூடியவர்கள். அப்கோர்ஸ் நின்று ஆடக்கூடியவர், இப்ப Sai Sudharsan நின்று ஆடக்கூடியவர், Gill நின்று ஆடக்கூடியவருங்கிறது இல்லை. பட் பெரும்பாலான aggressive cricketers by and large. Of course Karun Nair இருக்காரு, பட் Karun Nair விளையாடுவாரான்னு நமக்கு தெரியாது, ரைட்டா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஸோ பிளஸ் ஒரு bits and pieces, Washington Sundar, of course Jadeja allrounder. So இந்த மாதிரி சிலர் வந்து அந்த லோவர் மிடில் ஆர்டரை கொஞ்சம் பூஸ்ட் பண்றதுக்கு அவங்களும் என்ன காம்பினேஷன் வச்சு ஆடுவாங்க. இப்போ குல்தீப் யாதவ் எடுத்திருக்காங்க, அவர் ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பின்னர், அவர் ஆடுவாரா?
வாசி இருக்காரு, வாசி இருக்காரு,
இல்ல இல்ல
வாஷிங்டன் இருக்காரு.
வாஷிங்டனும் ஜடேஜாவும் வச்சு ஆடுவாங்களா? இல்ல குல்தீப் யாதவ் இதுனாக்கா அது பேட்டிங்கை வந்து கொஞ்சம், ஏன்னா ஒரு ஆல்ரவுண்டர் லெஸ்ஸா இருக்கும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
Shardul Thakur ஒரு ஆல்ரவுண்டரா கன்சிடர் பண்ணி அவர் ஆடினார்னாக்கா அதுக்கப்புறம் உங்களுக்கு பின்னாடி வரவங்க யாரு? சிராஜ் ஆஸ் அ பேட்ஸ்மேன் ஒன்றும் கிடையாது, குல்தீப் பெருமளவில் ஒன்றும் பண்ண போறது இல்லை. ஸோ அதுக்கு ஒரு உங்க டெய்லே வந்து ஒரு வெறும் 10 11 9 10 11 மட்டும் டெய்லா இருக்குமா, இல்லை அதுக்கு மேல இருந்தே டெய்லா இருக்குமா, அதுவும் தெரியாது. ஸோ இது நிறைய கேள்விகள்.
இன்கேஸ் பும்ரா வந்து ஃபிட்டா இல்ல, ஒரு 2 மேட்ச் தான் ஆடுறாரு, இல்ல இன்கேஸ் ஃபுல் மேட்சும் ஆடுறாரு அப்படின்னா அது எப்படி சார், எந்த அளவுக்கு சார் கை கொடுக்கும் இந்தியாவுக்கு?
இல்ல அப்கோர்ஸ் அவர் தானே ட்ரம்ப் கார்டு. போலிங்கை பொறுத்த வரைக்கும் பும்ரா தான் ட்ரம்ப் கார்டு. இங்கிலீஷ் கண்டிஷன்ஸ்லயும் அதுவும்
பும்ரா இல்லைன்னா சார் கேட்கிறேன். இன்கேஸ் அவரு சரியா ஃபிட்டா இல்ல, 3 மேட்ச் கன்டினியூஸா 5 மேட்ச் ஆடல அப்படின்னா கேட்கிறேன்.
பும்ரா இல்லைன்னா நிச்சயமா will be in trouble. Arshdeep, Akash Deep இவங்கெல்லாம் they have to step up. எனக்கு இன்னும் I'm not terribly convinced about Akash Deep.
கண்டிப்பா sir.
Of course ஆஸ்திரேலியால ஓரளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணார், ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்ல முடியாது. பட் எனக்கு என்னமோ அவர் வந்து ஒரு ஒரு அடுத்த இப்போ ஷமி எல்லாம் ரிட்டையர் ஆனப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவர் வந்துருவாருன்னு எனக்கு தெரியாது. அது சொல்ற அளவுக்கு we don't know. So we'll have to wait. நமக்கு பெரிய advantage, England is not at its peak.
ஒரு ஜோ ரூட் இருக்காரு, பென் ஸ்டோக்ஸ் இருக்காரு, பென் டக்கெட் இருக்காங்க,
ஹாரி ப்ரூக் நல்லா பண்றாரே சார் வேற.
ஹாரி ப்ரூக் திடீர் திடீர்னு பண்றாரு. So their batting is sorted. But அந்த போலிங்கிறது வந்து ஒரு ஒரு நம்மளை பயமுறுத்துற அளவுக்கு ஒரு போலிங் அட்டாக் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
சார், இன்கேஸ் இந்த சீரீஸ்ல நம்ம வந்து ஒரு டீசென்டான விக்டரி, அதை தாண்டி ஒரு அக்ரஸான ஒரு வெற்றி பெறுறோம் அப்படின்னா, இந்த ஸ்குவாடு அதுக்கப்புறம் இந்தியன் கிரிக்கெட்டோட அந்த அடுத்த ஜெனரேஷன் அப்படின்றதே ஒரு கவனிக்கக்கூடிய ஒன்றா மாறும் இல்லையா?
இல்ல, இந்த ஸ்குவாடு தோத்தா கூட இதுதான் பேசஸ். மேபி ஒரு 2 பேர் வெளியே போகலாம், புதுசா 2 பேர் உள்ள வரலாம், Shreyas Iyer போன்றவர்கள் உள்ள வரலாம். பட் இந்த ஸ்குவாட் இதுதான், இந்த ஸ்குவாட்ல இருக்கதான் ஒரு 60 to 75% வரணும்.
இதுதான் சிலபஸ்ன்றீங்க.
அடுத்த தலைமுறை இந்தியன் டீம்ல 60% இந்த ஸ்குவாட்ல இருந்து தான் வரணும்.
ஓகே.
60ல இருந்து 70%. ஒரு 30% வெளியில இருந்து வருவாங்க. ஏன்னா இதுல இருக்கிற எல்லாரும் வந்து சஸ்டெயின் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. சிலருக்கு வயசாயிடுச்சு, Karun நாயருக்கெல்லாம் 35 வயசு ஆயிடுச்சு.
சொல்ல முடியாது.
ஸோ அந்த மாதிரி சிலர் வெளியே போயிடுவாங்க, ரிட்டையர் ஆயிடுவாங்க. ஸோ அதனால பட் ஒரு 60% இன்னைக்கு ஒரு ஜெய்ஸ்வாலோ ஒரு கில்லோ ஒரு சாய் சுதர்ஷனோ இவங்க வந்து ஒரு நெக்ஸ்ட் 5 to 6 years Indian கிரிக்கெட்டை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய பொட்டென்ஷியல்.
போவாங்க.
நம்ம எப்பவுமே வந்து கேர்ஃபுல்லா இருக்கிறோம் பொட்டென்ஷியல்.
கண்டிப்பா.
இப்போ Rishabh Pant 10 வருஷம் இந்தியாவுக்கு ஆட போறாருன்னு நினைச்சோம். இந்த லாஸ்ட் 1 இயர் அவர் ஃபார்ம் எப்படி போயிருக்குன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா?
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
Of course it's not fair. IPL our form போனதுனால அவர் டெஸ்ட் மோசமா ஆடுவாருன்னு சொல்றது நியாயம் இல்லை. பட் நிச்சயமா ஒரு ஒரு ஃபார்மேட்ல கன்சிஸ்டன்டா அவருடைய கான்பிடன்ஸ் டவுன் ஆகுது இல்லையா?
கண்டிப்பா சார்.
ஸோ அதனால நிச்சயமாக வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல 6 மாசம் ஓர் ஆண்டுக்கு மேல யாராலையும் வந்து இந்த ஃபியூச்சர் எப்படி போகும்னு ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. But if everything goes well, இன்னைக்கு அவங்க கிட்ட இருக்கிற பொட்டென்ஷியல், அவங்க கிட்ட இருக்கிற டேலண்ட், அவங்க கிட்ட இருக்கிற டெம்பரமெண்ட், இந்த மூணையும் வச்சு அடுத்த ஒரு 5 to 6 இயர்ஸுக்கு குறைந்தது இந்த டீம்ல இருக்கிற 60% they can continue.
Sir, இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் கீ பிளேயர்ஸா யார் சார் இந்தியாவுக்கு இருப்பான்னு நினைக்கிறீங்க?
Potential.
இந்த ஸ்குவாடை பாக்குறப்ப இவங்கெல்லாம் கீ பிளேயர்ஸா இருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு.
பேட்டிங்ல எனக்கு ஜெய்ஸ்வால் அண்ட் Gill.
ஓகே,
ஏன்னா எனக்கு அதுக்கப்புறம் of course KL Rahul is I mean அவர் அவ்வளோ டெஃபினட்டிவா நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. He has a good run, he will have a good run. இல்லாட்டி அந்த பழைய இன்கன்சிஸ்டன்சி வரலாம். By the way, ராகுல் average in test cricket is 33.
வரலாம்.
So 33ங்கிறது ஒரு பேட்ஸ்மேனுக்கு ஒரு அதுவும் ராகுலுடைய குவாலிட்டி,
ஐயோ, அதாவது ராகுல் ஸ்டாண்டர்டுக்கு அது கம்மி சார்.
ராகுலுடைய குவாலிட்டிக்கு அது it is not commensurate. ராகுலுடைய குவாலிட்டிக்கு அவர் 45 மேல இருக்கணும் ஆவரேஜ், ஆனா 33 இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம அதான் சொல்றேன், prediction is mug's game. So என்னுடைய எதிர்பார்ப்பு Jaiswal, Gill, they will have to do the bulk of the at least ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுக்கறதுக்கு இவங்க அந்த டாப் 3ல இவங்க 2 பேரு ஏதாவது ஒன்று சாதனை செய்யணும். போலிங்ல வந்து it's going to be even more tricky. என்னை பொறுத்த வரைக்கும் அர்ஷ்தீப்புக்கு பொட்டன்ஷியல் இருக்கு. அப்கோர்ஸ் பும்ரா விட்டுருங்க, Bumrah is the match winner. அது பும்ராவை நம்ம மேட்ச் வின்னர்னு எடுத்து we are considering, அதை தாண்டி தான் நம்ம மற்றவங்களை பத்தி பேசுறோம்.
பேசுறோம்.
ஸோ Arshdeep வந்து ஒரு வெரைட்டி இன்டு the இது.
sir, பிரசித்தோட ஹைட்டுக்கு இங்கிலாந்து பிட்ச் செட் ஆகும்ல சார்?
ஏன்னா லெஃப்ட் ஆர்ம் எது அர்ஷ்தீப்போட ஹைட்டுக்கா?
Prasidh Krishna.
பிரசித்துக்கா? See again Prasidh may also be an important bowler because of again அவரும் somebody who enjoys seaming conditions. You English conditionsல Prasidh Krishna can be a good pick.
கண்டிப்பா.
So இவங்க எல்லாருக்கும் பொட்டென்ஷியல் இருக்குங்க. ஆன் the day அவுட்புட் வருமா?
output வருமா?
எனக்கு அதான் அந்த டாப் ஆர்டர் பேட்டிங்ல எனக்கு கொஞ்சம் ஒரு கவலை இருக்கு. ஒரு 50-60 ஓவர் நின்று ஒரு இன்னிங்ஸை பில்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது ஒரு.
ம்.
பட் பொட்டென்ஷியல் ஜெய்ஸ்வாலுக்கோ கில்லுக்கோ சாய்க்கோ எல்லாருக்கும் அந்த பொட்டென்ஷியல் இருக்கு.
கண்டிப்பா சார். இறுதியா ஒரு கேள்வி சார். விராட் Kohli யையும் Rohit சர்மாவையும் மிஸ் பண்ணுவாங்களா சார்?
நிச்சயமா மிஸ் பண்ணுவோம். I mean Virat Kohli absolute no brainer, 100% we will miss him. ஏன்னா விராட் Kohli யுடைய value to the team is not only the runs that he score, it's the spirit that to the அந்த எனர்ஜி கொண்டு வர்றாரு இல்லையா, அது வந்து even when the team is fielding, I'm not talking about பேட்டிங்ல அவர் இருக்கும்போது மட்டும் இல்ல, அந்த எனர்ஜி நிச்சயமா இந்தியா will miss.
கண்டிப்பா.
But காலத்தின் கட்டாயம், அடுத்த தலைமுறைக்கு யாரும் வருவாங்க, இன்னொரு 5 வருஷத்துல இன்னொரு புது Kohli வரலாம், பார்ப்போம்.
கண்டிப்பா.
Let us see.
Okay sir. ரொம்ப நன்றி சார். ரொம்ப நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க கருத்துக்கு நேரம். Thank you. Thank you.